Hi hello friends, Joyful Home Making சேனலில் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கொடுக்காப்புளிக்காய் அப்படின்ற காயை பற்றி பெனிஃபிட்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இது ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கோண புளியங்காய் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கொடிக்கொலிக்காய் அப்படின்னு சொல்லப்படும். இது பார்த்தீங்கன்னா உள்ளே இந்த மாதிரி தாங்க ஒயிட்டாக இருக்கும். இதை தான் நம்ம சாப்பிட போகிறோம். உள்ளே இருக்க சீடை வந்து எடுத்துடணும். அந்த பிளாக் கலராக இருக்க சீடை எடுத்துட்டு சாப்பிடுவாங்க. இது 3 சுவையோடு இருக்குங்க. இனிப்பு, கசப்பு, துவர்ப்பு, இந்த மாதிரி 3 சுவையாக இருக்கும். இதனோட மரம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். கொஞ்சம் முள்ளு முள்ளாக இருக்க மாதிரி இருக்குங்க. இது கொடி கொடியாக இந்த கொடுக்காப்புளிக்காய் வந்து சுற்றி சுற்றி இந்த மாதிரி தொங்கும். இது கொஞ்சம் பழுக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா இந்த மாதிரி ரெட் கலரில் ஆக ஆரம்பிக்கிறது வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கெட்டியாக இருக்கிற பெருசாக இருக்கிறது எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா துவர்ப்பு கொஞ்சம் கம்மியாக, இனிப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். இந்த மாதிரி இருக்க அந்த ரெட்டிஷ் கலரில் இருக்க கொடுக்காப்புளிக்காய். இந்த கொடுக்காப்புளிக்காய் பார்த்தீங்கன்னா நம்ம உடலில் இருக்க பல வகையான நோய்களில் தீர்க்கக்கூடிய பழம் தாங்க இந்த கொடுக்காப்புளிக்காய். இந்த சீசன் சம்மர் சீசனில் இது நிறையவே கிடைக்கும். நான் எங்கள் ஊருக்கு போயிருந்தப்ப இந்த கொடுக்காப்புளிக்காய் பார்த்தீங்கன்னா சும்மா கூர் போட்டு ஒரு 20 ருபீஸ் அப்படின்ட்டு 10 ருபீஸ்க்கு கொஞ்சமாக அப்படின்ற மாதிரி அங்கே சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் என் பசங்களுக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா பெங்களூர்லலாம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு 1/4 கேஜி பார்த்தீங்கன்னா 50 ருபீஸ் அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்குது. ஸோ நீங்கள் ஊர் பக்கம் போனீங்கன்னா இதெல்லாம் வந்து சும்மாவே உங்களுக்கு கிடைக்குங்க. மரத்தில் கிராமத்துலலாம் பார்த்தீங்கன்னா இது வந்து சும்மாவே தொங்குங்க. நிறைய பேர் இதை வந்து சாப்பிடாதே விட்டுருவாங்க. ஆனால் இதில் அவ்வளோ நன்மைகள் இருக்குது. இது என்னென்ன நன்மைகள்னு பார்த்துடலாம். இந்த கொடுக்காப்புளிக்காயில் பார்த்தீங்கன்னா விட்டமின் B1, B2 அதிகமாகவே இருக்குங்களாங்க. அது மட்டும் இல்லைங்க, நார்ச்சத்து, இரும்பு சத்து, கால்சியம், பொட்டாசியம், சோடியம், பாஸ்பரஸ் என்ற பல்வேறு சத்துக்கள் இந்த கொடுக்காப்புளிக்காயில் அடங்கியிருக்குங்களாம். அது மட்டும் இல்லைங்க, இந்த கொடுக்காப்புளிக்காவை நீங்கள் எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்குங்களாம். அதனோட இதில் வந்து வைட்டமின் சி அதிகமாக இருக்கிறதுனால இது வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இதில் பார்த்தீங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட்டும் அப்புறம் பார்த்தீங்கன்னா வைட்டமின் சியும் அதிகமாக இருக்குங்களாம். இந்த சத்து என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடலில் இருக்கக்கூடிய வெள்ளை அணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்குங்களாம். நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்துங்களாம் இந்த கொடுக்காப்புளிக்காய். அது மட்டும் இல்லைங்க, கொடுக்காப்புளிக்காவை நீங்கள் எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா காற்றில் பரவக்கூடிய வைரஸ் இருக்குது இல்லைங்களா, அந்த தொற்று நோயை கூட பரவாமல் தடுக்க இந்த கொடுக்காப்புளிக்காய் ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்களாம். இப்படி எண்ணற்ற சத்துக்கள் கொண்டுள்ளது இந்த கொடுக்காப்புளிக்காங்க. கண்டிப்பாக இதை பயன்படுத்துங்க. இன்னும் என்னென்ன சத்துக்கள் இருக்குன்ட்டு பார்த்துடலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு பல் வீக்கம் இருக்கும், பல் வலிலாம் இருக்கும் இல்லைங்களா, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கொடுக்காப்புளிக்காவை எடுக்கும் போது பல் வலி இருக்காதுங்களாம், பல் வீக்கமும் இருக்காதுங்களாம். அப்புறம் பல்லில் வந்து அந்த ஈரலில் ரத்த கசிவு இருக்கும் இல்லைங்களா, இந்த கொடுக்காப்புளிக்காவை எடுக்கும் போது அதெல்லாம் வந்து இருக்காது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கொடுக்காப்புளிக்காவை எடுக்கும் போது அதெல்லாம் தடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பித்தப்பை கற்கள் இருக்கும் இல்லைங்களா, அவங்கெல்லாம் இந்த கொடுக்காப்புளிக்காவை தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா அவ்வளோ நன்மைகள் உங்களுக்கு இருக்குங்களாம். இதை நீங்கள் கண்டினியூஸாக எடுத்துகிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா பித்தப்பையில் இருக்க கற்கள் வந்து உங்களுக்கு முற்றிலுமாக கரைந்து விடுங்களாம். அது மட்டும் இல்லைங்க, மலேரியா, மஞ்சக்காமாலை போன்ற வைரஸ் நோய்களிலிருந்து இந்த கொடுக்காப்புளிக்காய் சாப்பிடும்போது அதிலிருந்தும் நம்ம பாதுகாக்கலாங்களாம். அது மட்டும் இல்லைங்க, செரிமான பிரச்சனை இருக்கிறவங்களும் இந்த கொடுக்காப்புளிக்காய் எடுக்கும் போது அது சரியாகும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வயிறு உபுசம், அஜீரண கோளாறு அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் இந்த கொடுக்காப்புளிக்காய் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த கொடுக்காப்புளிக்காயில் பார்த்தீங்கன்னா நார்ச்சத்து அதிகமாக இருக்குங்களாம். ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் பல சத்துக்கள் அதிகமாக இருக்குங்களாம். இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடலில் உள்ளே இருக்க கழிவுகளை அகற்றி அது வந்து குடலில் வரக்கூடிய புண்களை எல்லாம் ஆற்றுங்களாம். அவ்வளோ நன்மைகள் இருக்குங்களாம் இந்த கொடுக்காப்புளிக்காயில். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த கொடுக்காப்புளிக்காய் எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா பாஸ்பரஸும் அப்புறம் கால்சியமும் அதிகமாக இருக்கிறதுனால இது எலும்புகளை வந்து ரொம்ப வலுவாக வச்சுக்குங்களாம். பற்களையும் நல்லா வளமாக வச்சுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. உடலில் ஏற்படுற காயங்களையும் புண்ணையும் சீக்கிரம் சரி செய்ய இந்த கொடுக்காப்புளிக்காய் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குதுங்களாம். கண்டிப்பாக இதை எடுக்கணுங்க. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக இந்த கொடுக்காப்புளிக்காவை சாப்பிடுங்க. இதில் என்ன இருக்குது அப்படின்னா அதிகமாக நார்ச்சத்து இருக்குங்களாம். இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொழுப்புக்களை கரைச்சி உடலை வந்து ஸ்லிம்மாக வச்சுக்க உதவுமா. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க உடனே இதை எடுக்க ஆரம்பிங்க. நம்ம உடலில் பார்த்தீங்கன்னா கெட்ட கொழுப்பு இல்லாமல் இருக்குங்களாம். அதெல்லாம் அகற்றும் போதே பார்த்தீங்கன்னா நம்ம உடல் எடையை வந்து குறைக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் இந்த எடையை குறைக்கிறதோட இல்லாத கொழுப்புகளையும் அது வந்து சீராக்குங்களாம். சர்க்கரை நோய் உள்ளவர்கள் கூட இந்த கொடுக்காப்புளிக்காயை சாப்பிடலாம் அப்படின்னு தாங்க சொல்லப்படுது. இதை நீங்கள் சாப்பிட்டுட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா ரத்த சர்க்கரையின் அளவு வந்து சீராகுங்களாம். அதனால் சுகர் பேஷண்ட் கூட இதை கொஞ்சமாக நீங்கள் எடுக்கலாம். இதனால் ஹையாலாம் ஆகாது. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இது துவர்க்குது அப்படின்னு எடுக்க மாட்டாங்க. கண்டிப்பாக நம்ம உடம்புக்கு இந்த துவர்ப்பும் தேவைப்படும். அதனால் கண்டிப்பாக இதை எடுங்க. தொடுவாத நோயால் உண்டாகும் வலி, முழங்கால் வலியெல்லாம் இருக்கும், மூட்டு தேய்மானமும் இருக்கும், கீழ்வாதம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற பிரச்சனைக்கு எல்லாமே இந்த கொடுக்காப்புளிக்காய் வந்து ரொம்ப சிறந்தது அப்படின்னு சொல்லப்படுது. இது மூட்டு வலிக்குன்னு இல்லைங்க, உடம்புல உள்ள எல்லா எலும்புகளுக்கும் இது ரொம்பவே நல்லது. நம்ம பல்லுக்கு நல்லது. கால்சியம் அதிகமாக இருக்கிறதுனால நம்மளோட பல்லெல்லாமும் இதை எடுக்கும் போது பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. கண்டிப்பாக கொடுக்காப்புளிக்காவை குழந்தைங்களுக்கும் கொடுங்க.
இது மட்டும் இல்லைங்க, உடலில் உள்ள பிரச்சனைகளை தீர்க்கறது மட்டும் இல்லாத நம்ம அழகு சார்ந்ததுக்கும் இந்த கொடுக்காப்புளிக்காய் வந்து ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குங்களாம். இந்த கொடுக்காப்புளிக்காயில் இருக்க சீடு இருக்குது இல்லைங்களா, இந்த பிளாக்காக இருக்க சீடை வந்து நம்ம எடுத்துட்டு அதை வந்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி அதை வந்து நம்மளோட ஸ்கின்ல அப்ளை பண்ண சொல்கிறாங்கங்க. முகத்தில் அப்ளை பண்ணும்போது பார்த்திங்கன்னா அது ரொம்பவே பளபளன்னு இருக்குங்களாம். இந்த மாதிரி தடவிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா பிம்பிள்ஸ்லாம் வராதுங்களாம், கருவளையம்லாம் கூட வராதுங்களாம். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா தேம்பல் வரும், அதை தவிர்க்க கூட இந்த கொடுக்காப்புளிக்காய் சீட் வந்து யூஸ் ஆகுங்களாம். அது மட்டும் இல்லைங்க, கருத்திட்டுக்கள் அங்கங்கே வந்து கருப்பு கருப்பாக ஆகும் பாருங்க. ஒரு சிலரோட ஸ்கின்னில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் கருப்பு கருப்பாக இருக்க ஆரம்பிச்சிடும். இந்த பிம்பிள்ஸ்லாம் கிள்ளிட்டாங்கன்னா ஆக ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி இருக்கவங்க கூட இந்த கொடுக்காப்புளிக்காய் சீடை வந்து அப்ளை பண்ணிங்கன்னா சீக்கிரமாகவே இது எல்லாமே சரி செய்யும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அவ்வளோ வந்து பெனிஃபிட்ஸ் இருக்குங்களாம் இந்த சீட்லையும். உடலுக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம அழகு சார்ந்த பல பிரச்சனைகளையும் இந்த கொடுக்காப்புளிக்காய் சீடு வந்து க்யூர் பண்ணுங்களாம். கண்டிப்பாக இந்த கொடுக்காப்புளிக்காவை எடுக்க ஆரம்பிச்சிடலாம். சீடையும் நம்ம வேஸ்ட் பண்ண தேவையில்ல, இந்த மாதிரி பயன்படுத்தலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா புற்றுநோய் வராத தடுக்குங்களாம் இந்த கொடுக்காப்புளிக்காய். எண்ணற்ற சத்துக்களை கொண்டுள்ள இந்த கொடுக்காப்புளிக்காய் பார்த்தீங்கன்னா இதை எடுக்கும் போது புற்றுநோய் செல்களை வந்து வளர விடாதுங்களாம். அதை கட்டுப்படுத்தி புற்றுநோய் வராமல் நம்ம பாதுகாக்குங்களாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தொண்டையில் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த அல்சர் கைண்டில் புண்ணு வந்துடும், வாயிலெல்லாம் கூட வந்துடும். அந்த மாதிரி இருக்கவங்க இந்த கொடுக்காப்புளிக்காய் எடுக்கும் போது அது எல்லாமே க்யூர் ஆகும், அதெல்லாம் வராது அப்படின்னு சொல்லப்படுது. கண்டிப்பாக அந்த மாதிரி இருக்கவங்க இதை எடுக்கலாம். தினமும் கொடுக்காப்புளிக்காய் நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உங்கள் உடம்புல வந்து வாத நோய் வராதுங்களாம். அது மட்டும் இல்லைங்க, உடலில் ஜீரண சக்தியும் அதிகரிக்குங்களாம். அதனால் தினமும் கொடுக்காப்புளிக்காய் எடுக்கிறது நல்லதுன்னு சொல்லப்படுது. இப்படி ஏராளமான சத்துக்கள் இந்த கொடுக்காப்புளிக்காயில் இருக்குங்க. கண்டிப்பாக இது கிடைக்கும் போது வாங்கி சாப்பிடுங்க. இது எப்போல்லாம் கிடைக்குதோ குழந்தைங்களுக்கும் வாங்கி கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. எண்ணற்ற பயன்களை கொண்டுள்ள இந்த கொடுக்காப்புளிக்காவை மறக்காமல் சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். Thank you.